ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மைதா கேக் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு இந்த பார்க்கலாம். இதுக்காண்டி நம்ம வந்து ஒரு கப்பு மைதா எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் வந்து டம்ளர் கணக்காகவும் எடுத்து வச்சுக்கலாம்.
அளவு
இந்த ஒரு பவுல் மாவுக்கு 2 முட்டை எடுத்தாச்சு. இதுதான் அந்த பவுலுக்கு அளவு.
பண்ணணும்.
கார்டு எடுத்துக்கோங்க, 12 ரூபா கார்டு. கார்டுனா தயிர். நாங்கள் 10 ரூபா எண்ணெய் பாக்கெட் எடுத்துருக்கோம். அதில் ஒரு பவுல் இருக்கனால சீனி வந்து அரை கப்பு எடுத்துக்கிறோம். முந்திரி பருப்பு நீங்கள் சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம், இல்லை வேணாம்னாலும் வேணான்னு விட்ருங்க. முந்திரி பருப்பு சேர்த்தா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. 2 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். நீ பாருங்கள், உடச்சி ஊற்றிடோம். அடுத்து நம்ம எடுத்து வச்ச ஒரு பவுல் சர்க்கரையை சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்ச ஒரு கார்டு தயிர் போட்டு அடுத்து எண்ணெய். நாங்கள் வந்து இப்போ ஒரு 10 ரூபா பாக்கெட்டு எண்ணெய் எடுத்திருக்கோம். எண்ணெய் அது ஊற்றையில் எப்படி இருக்குது பாருங்கள். எப்படி இந்த கேக்கு டின்னில் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மள்ட்ட இது ஒட்டாமல் வரும் கேக். நீங்கள் வந்து நெய் சேர்க்காம பட்ரு பேப்பர் கூட சேர்த்துக்கலாம். எங்கள்கிட்ட பட்ரு பேப்பர் இல்லைனால நாங்கள் நெய் எடுத்துருக்கோம். உங்கள்கிட்ட இது மாதிரி டின்னு இல்லைன்னா டிஃபன் பாக்ஸில் கூட இது மாதிரி நீங்கள் எண்ணெய் நெய்யை தேய்ச்சி செஞ்சுக்கலாம். இதில் வந்து கொஞ்சோண்டு மைதா மாவையும் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்ருங்க. இட்லி சட்டியில் வந்து வெறுஞ்சட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து இது மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட ஸ்டாண்ட் இல்லைன்னா தட்டை கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை இப்போ அடுப்பில் வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. இதை அப்படியே 1/2 an hour மூடி போட்டுருவோம். கொஞ்சமாக உப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கோங்க.
எல்லாத்தையும் சேர்த்து.
இதை இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் அடிக்க வேண்டியதான். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஓட்டை ஓட்டிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சா மைதா மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடித்ததை எடுத்து டின்னில் ஊற்றிக்கலாம். இதை நீங்கள் சும்மா சாப்பிட்டீங்கன்னா எப்படி இருக்குது தெரியுமா? மில்க் மேட்டோட டேஸ்ட்டு தான் கைஸ் இருக்குது. இதை வந்து இப்படி 3 தட்டு தட்டிக்கோங்க நல்லா. ஏன்னா இது அப்படியே நல்லா சமமாக வரணும், அதுக்காண்டி தான்.
இப்போ வந்து நல்லா தட்டிட்டு ஒரு குச்சி மாதிரி வச்சு நல்லா அப்படி சுற்றி விட்ருங்க. சுற்றி இப்படி பண்ணுங்க. இது ஏன் அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம எடுத்து வச்ச டின்னில் இட்லி சட்டியில் எடுத்து வைக்க வேண்டியதான். அதுக்கு முன்னாடி முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து பார்க்கலாம், நல்லா அப்படியே புஃப்னு வந்திருக்கான்னு. காய்ஸ், இப்போ வந்து நல்லா புஃப்னு வந்துருச்சு. நம்ம வந்து சமைக்கையில் ஒன்று மறந்துட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா சோடா உப்பு தான் காய்ஸ் மறந்துட்டோம். நீங்கள் சமைக்கையிலே சோடா உப்பையும் போட்டுருங்க அந்த மிக்சியில் அடிக்கும் போதே. காய்ஸ், இப்போ நல்லா வெந்திருக்கும்னு நினச்சி திறந்து பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து குத்தி பார்த்தோம், ஒழுங்காக வேகலை. இப்போ வந்து எடுத்து திறந்து பார்ப்போம் வாங்க. வாவ், வெறித்தனமாக இருக்குங்க நம்மளோட கேக்கு. இப்போ வந்து நம்மள்ட்ட கேக்கு ஒட்டவே இல்லை பாருங்கள். இந்த கண்டென்டன்சி கரெக்டான கண்டென்டன்சி. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்மளோட கேக்கை எடுத்துடலாம். காய்ஸ், இப்போ வந்து இந்த கேக்கை அறுத்து பார்க்க போகிறோம். இது எப்படி இப்படி புஃப்னு வருதுன்னா சோடா உப்பு போடுறதுனால தான் வருது. சோடா உப்பு போடலைன்னா வேறு. இங்கே பாருங்கள் எப்படி அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுக்க போகிறோம். இது சரியான சூடாக இருக்கனால துண்டை போட்டு எப்படியாச்சும் எடுத்துட்டோம். வா, நம்மளோட கேக்கு வந்து எப்படி ரெடியாக இருக்கு பாருங்க. காய்ஸ், நம்மளோட கேக்கை பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. உங்களுக்கு யாருக்காச்சும் கேக் வேணும்னா எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். காய்ஸ், இதோட வீடியோ முடிஞ்சுச்சு. காய்ஸ், நீங்களே பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த கேக்கு எவ்வளோ சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கேக்கு சாப்பிட்டீங்கன்னா அப்படியே நாக்கில் கரைஞ்சி ஓடும் காய்ஸ். காய்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.